Hi friends, welcome to my channel. Today வந்து ஒரு குட்டி சமையல் வீடியோ பார்க்க போகிறீங்க, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இன்றைக்கி வந்து சுண்டல் சாதம் செஞ்சு செய்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு சுண்டல் சாதம் தான் செய்ய போகிறேன். வெள்ளை சுண்டல் சாதம். ஏற்கனவே நான் அந்த ரெசிபி வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். கருப்பு சுண்டலும் போட்டிருக்கேன், வெள்ளை சுண்டலும் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு சும்மா ஜஸ்ட்டு ஒரு விலாக் மாதிரி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சுண்டல் சாதம். அது முத நாளே வந்து வெள்ளை சுண்டல் வந்து ஊற வச்சுட்டேன். காலையில் பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு விசில் விட்டு வச்சுக்கணும். கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டு விசில் விட்டு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒரு உலக்கு செய்கிறேன். அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா தேவையான அளவு எடுத்துக்கணும். வெள்ளை சுண்டல் உங்களுக்கு நீங்கள் அளவு வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுண்டல் ரொம்ப போட்டாலும் சாப்பாடு இதாக இருக்கும். அதனால் ஒரு உலக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், நெய் ரெண்டு ஸ்பூன். நெய் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதில் வந்து சீரகம் போட்டுக்கணும். சோம்பு போடக்கூடாது, சீரகம் போட்டுக்கணும். போட்டு பொரிய விட்டு வெங்காயம், தக்காளி, இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வணக்கிடணும். நம்ம ஆஸ் யூஸ்வல் நம்ம எப்பயுமே நம்ம செய்கிற மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி, பச்சை மிளகாய் போடணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை அப்படின்னா கூட வெறும் பூண்டு கூட தட்டி போட்டுக்கலாம். அது நல்லா ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா அதை வணங்கிக்கணும். மஞ்சத்தூள் போடாதீங்க, கலர் வந்து ஒரு மாதிரி பிரியாணி மாதிரி எல்லோயிஷ் ஆகிடும். இது மஞ்சத்தூள் போடாமல் இருந்தாவே இது நல்லா ஒரு நார்மல் கலர் நல்லாயிருக்கும். அதோட கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், அவ்வளோதான் மசாலா ஐட்டம். தேவையா நீங்கள் அந்த காரம் கூட பச்சை மிளகாய் ரெண்டு போட்டிருக்கோம். கொஞ்சம் அந்த தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். காரம் உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் அதோட கூட விட்டுடலாம். நான் கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கட்டும்னு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டேன். போட்டு நல்லா வணக்கிட்டு அந்த சுண்டலையும் பார்த்திங்கன்னா நல்லா வடித்து வச்சுருக்கேன். தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நம்ம அந்த தண்ணியை தான் த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு வச்சுக்க போகிறோம். அதனால் வச்சுட்டு நான் அந்த சுண்டலையும் போட்டு நல்லா அதை வணக்கிட்டு அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். வணக்கினதுக்கப்புறம் தண்ணியை வச்சுக்கிட்டேன். இது ஒரு உலக்கு இருந்துச்சு. நான் சாப்பாட்டு அரிசினால ஒ ஒன்றுக்கு ரெண்டு பங்குனால நம்ம சுண்டல் தண்ணி ஒரு உலக்கு இருந்துச்சு, இது ஒரு உலக்கு இருந்துச்சு. இந்த தண்ணி நார்மல் தண்ணி. அதனால் ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணிக்கு உப்பு செக் பண்ணிக்கோங்க. அது த நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரைஸ் போட்டு அவ்வளோதான். ஆஸ் யூஷுவல் நம்ம விசில் விட்டுறலாம். நான் மூணு விசில் விட்டேன். விசில் விட்டால் சூப்பரான நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான சுண்டல் சாதம் ரெடி ஆகிடும். இது கூட பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா நல்லாயிருக்கும். எக்கு பாயில் பண்ணால் நல்லாயிருக்கும். பசங்க ஆனியன் ரைத்தா எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, மதியம் ஒரு மாதிரி புளிச்சிடும்ன்ட்டு. நான் வீட்டுக்கு மட்டும் எனக்கு மட்டும் செஞ்சுட்டேன். அதுங்களுக்கு முட்டை வந்து பாயில் பண்ணி வச்சுட்டேன். காலையில் மேக்ஸிமம் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா மதியம் என்ன செய்யணும்னோ அதே கொடுத்துருவேன். நான் எனக்கு வந்து நான் எனக்கு சிம்பிளாக நான் ஏதாவது செஞ்சுக்குவேன். நான் வந்து எனக்கு முத நாளே வந்து பாதாம், உலர் திராட்சை, அத்திப்பழம் ஊற வச்சு அதோட டேட்ஸ் போட்டு அடித்து ஷேக் மாதிரி குடிச்சிக்குவேன். அதுதான் இப்போ மிக்சியில் பார்த்திங்கன்னா அடித்தேன். அது நான் காலையில் அதான் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்குவேன். நல்லா ஹெல்த்தியானது.
சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நல்லா தான் இருக்குது ரிசல்ட்டு. காலையில் இது ம இது மேக்ஸிமம் டெய்லி எடுக்க மாட்டேன். வீக்லி ஒரு த்ரீ டைம் எடுத்துக்குவேன். ஒன்று விட்டு ஒரு நாள் எடுத்துக்குவேன். நல்லா தான் இருக்குது. நமக்கு லேடிஸ்க்கு ஒரு தேர்ட்டிக்கு மேலே, தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே கொஞ்சம் நமக்கு உடம்பு வந்து வீக்காக இருக்கிறதுனால இந்த மாதிரி பாதாம் இதெல்லாம் வந்து நல்ல நமக்கு வந்து நல்ல ஒரு ப்ரோட்டீன் தான். நல்ல ஒரு ப்ரோட்டீன் கலந்த ஒரு ஷேக் தான், நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுதான் எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. பசங்களுக்கு விசில் ரெடி ஆனோடனே லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டிக்கலான்ட்டு எடுத்து வச்சேன். பாருங்கள், சூப்பரான சுண்டல் சாதம் நல்லா பொல பொலன்னு ரெடி ஆகிடுச்சு. நான் வீட்டு அரிசியில் தான் வச்சேன். நீங்கள் பாசுமதியில் வச்சுக்கிறனால வச்சுக்கலாம், இல்லை சீரக சம்பாலையும் வச்சுக்கலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான சுண்டல் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி ஸ்கூலுக்கு பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்நாக்ஸுக்கு ஒரு ஆப்பிள் இருந்துச்சு, சரி கட் பண்ணி வைக்கலாம் அப்படின்ட்டு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான், சூப்பரான லஞ்ச் பாக்ஸுக்கும் உங்களுக்கு த ஒரு ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. ஆஸ் யூஷுவல் நார்மலாக ஒரு மதியம் நம்மக்கிட்ட எந்த காயும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சுண்டல் சாதம் வச்சு சாப்பிட்லாம். இதே மெத்தடில் கருப்பு சுண்டல்லையும் செய்யலாம். நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் பச்சை பட்டாணியில் செய்யலாம் ஊற வச்சு. இல்லையா வெள்ளை சோ இந்த சோயா, இந்த தட்டைப்பயிறு மாதிரி தான் எல்லாத்துலேயுமே செய்யலாம். சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பசங்க தனியாக சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா, ஸ்கூலுக்கு செய்யும்போது கொடுத்து விட்டீங்க அப்படின்னா வா வீக்லி ஒன் டைம் ஒரு வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா வீடியோவை வந்து பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வரும். முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் உங்களுக்கு கொஞ்சம் குக்கிங் வீடியோஸ் போடுறேன். ரொம்ப நாளாக போடல, அப்பப்போ போட்டுட்ருந்தேன். நான் இனிமேல் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து குக்கிங் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Okay friends, bye, take care. நாளைக்கு இன்னொரு வீடியோட சந்திக்கலாம். பாய்.